சீமன்ன இந்த ரெண்டு மூணு வாரமா பார்த்துட்டு இருக்கிறேன் வெள்ளாழ கவுண்டருக்கும் உங்களுக்கும் என்ன பஞ்சாயத்து ஏதாவது பிரச்சனையா குங்குமணத்துக்கு ஏதாவது பிரச்சனையான்னு தெரியல குறும்ப கவுண்டருக்கும் வெள்ளாழ கவுண்டருக்கும் கம்பேர் பண்ணி பேசுறீங்க வெள்ளாழ கவுண்டருக்கு வந்து மரியாதை இருக்கு மத்தவங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சம்மந்தம்லாம் பேசுறீங்க இங்க வெள்ளாழ கவுண்ட்ரு அப்படிலாம் தாண்டி எல்லாருமே குறும்ப கவுண்டர் ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து அப்படி அந்தளவுக்கு ஜாதி பசெல்லாம் பழகிறது இல்லைங்க எல்லாருமே கொஞ்சம் இந்த மண்டலத்தில் கொஞ்சம் எல்லாமே ஆனந்தம்பியா அங்கல் வெங்கலையா தான் பழகிட்டு இருக்காங்க அப்படி ஒன்று பெருசாக வேறுபாடு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல அதே மாதிரி இப்போ திடீர்னு என்னென்னா சத்தி மசாலாவை பற்றி பேச ஆரம்பிக்கிறீங்க ஏன் ஆச்சி மசாலாவை பேசல அப்படின்னு எனக்கு தெரியலைங்க சத்தி மசாலாவில் வந்து அவர் தமிழில் போட்டிருக்காரு போடாமல் தமிழில் போட்டிருக்காரு ஆனால் ஏன் தமிழை முன்னாடி போடறீங்கன்னு சம்மந்தம் இல்லாமல் பேசுறீங்க ஒருவேளை ஏதாவது உங்களுக்கு தேவையானதான் கிடைக்கலையா என்னன்னு எனக்கு தெரியல ஆனால் சத்தி மசாலா நடத்துறது உங்களுக்கு தெரியும் வரக்கு ஒன்று அப்போது வெள்ளாள கவுண்டருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனையும் தெரியல இப்போ வெள்ளாடக் உங்களுக்கு ஓட்டு உங்களுக்கு வேண்டாமா ஏன் போட்டு வெள்ளாள கவுண்டருக்கு எதிராக வந்து நீங்கள் செயல்பட்டுருக்கீங்கன்னு எனக்கு தெரிலிங்கண்ணா இது கட்சியே தாண்டி வேற அதை இதே கேட்கணும்னு நினைக்கிறேன் அதனால் இது சமுதாயத்துக்கு இந்த ஒரு பார்வை இது ஏன் இப்படி கேட்டீங்க அப்படிங்கிறத வந்து நான் வந்து பொது வெளியை வச்சுக்கிறேங்கண்ணா இது இருந்தாலும் இது கொஞ்சம் தவறாக இருக்குங்கண்ணா என்னன்னு பார்த்துக்குங்கண்ணா நன்றிங்கண்ணா